Priyankadeshpande Vasi அவர்களை இரண்டாவது திருமணம் பண்ணதை பத்தி தான் சமூக வலைதளங்களை இன்னும் பல பேர் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல இப்போ முதல் முறையா பிரியங்கா அவர்கள் வசியை திருமணம் பண்ணதை பத்தி பிரியங்காவுடைய அம்மா ரொம்பவே வெளிப்படையா ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுல பிரியங்கா அவர்களுடைய அம்மா அப்படி என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேல நம்பர் 1 ஆங்கரா வலம் வந்துட்டு இருக்கவங்க தான் பிரியங்கா தேஷ்பாண்டே. ஆனா இவங்களோட திருமண வாழ்க்கையானது இவங்க நினைச்சபடி நல்லபடியா அமையாததுனால கடந்த சில வருஷங்கள் தனியா வாழ்ந்து வந்த நிலையில கடந்த ஏப்ரல் 16ஆம் தேதி வசி என்பவரை ரொம்பவே எளிமையான முறையில இரண்டாவது திருமணம் பண்ணிருக்காங்க. மேலும் இவங்களோட திருமணத்துக்கு வாழ்த்து சொன்னவங்களை விட ஏன் பிரியங்கா அவர்கள் இப்படி ஒருத்தரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க, அவர் பார்க்க ரொம்பவே வயசானவரா இருக்காரு அப்படின்ற மாதிரி பல மோசமான விமர்சனங்களை சொல்றவங்க தான் அதிகமா இருந்துட்டு வராங்க. இன்னும் சில பேர் பிரியங்கா அவர்கள் தான் இப்படி ஒருத்தரை திருமணம் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்க அம்மாவாது இதுக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கணும். ஆனா அவங்களும் இதுக்கு சம்மதிச்சு பெரிய தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில இப்போ முதல் முறையா இந்த திருமணம் பத்தி பிரியங்காவுடைய அம்மா சில விஷயங்களை ரொம்பவே வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க அப்படி என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, பிரியங்கா இதுக்கப்புறம் தனியாவே வாழ்ந்துருவாளோன்னு ரொம்பவே பயந்தேன். நான் எவ்வளவோ தடவை இரண்டாவது திருமணம் பத்தி பேசியும் கூட அவ முதல் திருமணத்துல ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ற குற்ற உணர்ச்சியோடயே தான் இருந்தா. ஆனா வசி அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் அவ வாழ்க்கையில மீண்டும் மகிழ்ச்சியா இருக்க ஆரம்பிச்சா. இன்னும் சொல்ல போனா வசி அவர்கள் ரொம்பவே நல்லவர். அவரை மாதிரி ஒருத்தரை இங்க பார்க்கவே முடியாது. அவரை எங்களுக்கு ரொம்ப வருஷமா நல்லாவே தெரியும். நீங்க எல்லாருமே வசியை பத்தி தவறா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. ஒருத்தரோட வெளி தோற்றத்தை வச்சும் அவருடைய கடந்த கால வாழ்க்கையை வச்சும் ஒருத்தரை தப்பா எடை போடுறதுன்றது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை. அதே மாதிரி நான் இந்த திருமணத்துக்கு சம்மதிச்சு பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வரீங்க. ஆனா நான் இப்போ ஒரு விஷயத்த தெளிவா சொல்லிக்கிறேன். வசி அவர்கள் பிரியங்காவுக்கு ரொம்பவே பொருத்தமானவர். கண்டிப்பா பிரியங்காவை கடைசி வரைக்கும் நல்லபடியா பார்த்துப்பாரு அப்படின்ற மாதிரி ரொம்பவே வெளிப்படையா சொல்லி முடிச்சிருக்காங்க. மேலும் இப்போ பிரியங்காவுடைய அம்மா சொல்லியிருக்க இந்த விஷயங்களை பார்த்துட்டு சமூக வலைதளங்கள்ல பிரியங்காவுடைய ரசிகர்கள் பிரியங்கா அம்மா சொன்ன விஷயம் தான் சரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் இப்போ பிரியங்காவுடைய அம்மா சொல்லியிருக்க இந்த விஷயங்களை பார்த்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம tamil tube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.